ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நாளைய விடியலில் அப்பன் அனுப்புகின்ற ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்கப் போகிறது. என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை அப்பன் உன்னிடத்தில் முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு கிடைக்கப் போகின்ற உதவி சாதாரண உதவி கிடையாது. நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு உதவியினைத்தான் உனக்கு செய்து கொடுப்பதற்காக ஒருவரை அனுப்புகின்றேன். என் குழந்தையே, இந்த அப்பன் என்னிடத்தில் வந்து நீ உன் கஷ்டங்களை எல்லாம் சொன்னாயல்லவா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்காக உதவியை தரக்கூடிய ஒருவரை நீ கேட்டாயல்லவா? நீ என்னிடத்தில் கேட்ட விஷயம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கிறது. இன்று நான் உனக்கு சொல்லுகின்ற இந்த வாக்கின் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய உதவியானது இந்த அப்பன் நான் தான் ஒருவர் மூலமாக உனக்கு வந்து கொடுக்கப் போகிறேனே தவிர வேறு யாரிடத்திலும் இருந்து நீ இதனை பெறப்போவது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் தெய்வத்தின் மூலமாகத்தான் நடக்க வேண்டும் என்று இருக்கிறது. அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அல்லவா? நான் உன்னுடைய அப்பன் அல்லவா? ஒரே நாளில் ஒரே நொடியில் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாற வேண்டுமென்றால் இந்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கான அர்த்தமே எதுவும் இல்லாமல் போய்விடும். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரங்களையும் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை எல்லாம் நானே உனக்கு கொடுத்து கொண்டுதானே இருக்கிறேன். அதை உன்னால் ஒருபோதும் இல்லை அப்பனே, எனக்கு நீங்கள் இதுவரை எதுவுமே செய்தது இல்லை என்று உன்னால் சொல்ல முடியாது அல்லவா? என் செல்லமே, உன் வாழ்க்கைக்கு எது சரி என்று எனக்கு படுகிறதோ அதை நிச்சயமாக நான் கொடுத்துதான் தீர்வேன். அதை ஒரு நாளும் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்று மறுத்தது கிடையாது. எனக்கு தெரியும் அல்லவா, என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் எப்படி நீ அனுபவித்து கொண்டிருக்கிறாய், என்னென்ன சூழ்நிலைகள் இருந்தெல்லாம் நீ கஷ்டப்பட்டு எத்தனை தடங்கல்களை எல்லாம் தாண்டி நீ முன்னேறி வந்து கொண்டிருக்கிறாய், இதுவெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை. என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இத்தனை வேதனைகளை அதிகமாக சுமந்த பிறகும் உனக்கு நான் கொடுத்த சிறு உதவியானது உன்னை எந்த அளவிற்கு உயரத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறது என்பதை நீ காணத்தான் போகிறாய். முதலில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையில்லாத மனிதர்களையும் நீ தூக்கி எறிந்துவிடு.
உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில மனிதர்கள் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் சமாளிப்பதற்கே உனக்கான நேரம் போதவில்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி உன் எதிர்கால வாழ்க்கையை பற்றி உன்னால் முழுமையாக சிந்திக்க முடியும்? என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் உனக்குள் இருந்த அத்தனை சோகங்களையும் நீ மறந்துவிடு. இனி உனக்கான புதிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் உன் மனதிற்குள் தெளிவாக புரிய வைத்து கொண்டால் போதும். எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் மாறும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன்னுடைய கைகளிலே வந்து சேரப்போகின்ற காலகட்டம் இப்போது வந்துவிட்டது. இந்த karuppan உனக்கு கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான நேரத்தில்தான் கொண்டு வந்து கொடுக்கிறேன். எப்போது இந்த அப்பனுடைய அன்பினை நீ முழுவதுமாக உணர்கின்றாயோ அப்பொழுது உனக்கு நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் அபரிமிதமாக இருக்கும். ஏதோ தெய்வத்தை வணங்குகிறோம் என்று சிலர் என்னை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அப்படி இருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த அப்பனது வாக்கு அத்தனை சுலபமாக கிடைத்து விடாது. அவர்களுக்கான நல்ல பலன்களும் வாழ்க்கையில் நடந்து விடாது என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பனை நாள்தோறும் வணங்கி நம்பிக்கையோடு இதை நீ கேட்டுப்பார். உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை எல்லாம் நீயே கண்கூடாக காண்பாய். எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்? தெய்வத்தின் வாயிலிருந்து தெய்வத்திடமிருந்து கிடைக்கின்ற உதவி பற்றியும் அது யார் மூலமாக கிடைக்கப் போகிறது என்பதை பற்றியும் எத்தனை பேருக்கு தெரிந்துவிடப் போகின்றது? என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பாக்கியம் இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் நாளைய விடியலில் நீ சந்திக்கப் போகின்ற ஒருவர் என்ன அடையாளத்தோடு வருவார் என்பதையும் உனக்கு சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற நபரின் அடையாளமானது அவருடைய நெற்றியில் நிச்சயமாக திருநீரோ அல்லது குங்குமமோ சந்தனமோ அல்லது மூன்றுமோ எப்போதும் சேர்ந்து இருக்கும். அவருடைய நெற்றியில் எப்பொழுதும் மங்களகரமான பொருள்கள் இருக்கும். அது மட்டுமல்ல, அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளானது உன்னுடைய மனதிற்குள் ஏதோ ஒரு ஆறுதலை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். நீ நடக்காது என்று சொல்கின்ற விஷயத்தை, நீ நினைக்கின்ற விஷயத்தை அவர் நடத்தி கொடுப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளையும் அவர்கள் உனக்கு உருவாக்கி தருவார்கள். உனக்கு நல்ல வாக்கினை தருவார்கள். என் பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற இந்த நபர் உன் வாழ்க்கையில் வந்து உன்னிடத்தில் உதவியினை செய்யும் பொழுது நீ ஒன்றை மனதில் வைத்துக்கொள். இந்த அப்பன்தான் அவர்களை அனுப்பி இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல பிள்ளையே, இனி எதற்காகவும் நீ வருந்திக் கொண்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாருடைய வார்த்தைகள் உன் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கின்றதோ, யாருடைய வார்த்தைகளினால் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதுதான் நடக்க காத்திருக்கிறதோ, யார் பேசினால் நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை கெட்ட எண்ணங்களையும் மறந்து நல்லது நடக்கும் என்று உறுதியாக நம்புகிறாயோ, யார் உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார் என்று நீ நினைக்கிறாயோ, அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை மறந்து விடாதே. உனக்கு ஆறுதலாக இதுபோல இருக்கக்கூடிய மனிதர்களை எல்லாம் ஒரு நாளும் நீ உதாசீனம் செய்து விடாதே. அவர்களின் வார்த்தைகளை எல்லாம் நீ மதிக்காமல் சென்று விடாதே. என் பிள்ளையே, ஏன் நான் ஒவ்வொரு முறையும் உன்னை பற்றி உன்னிடத்தில் பேசுகின்ற பொழுதெல்லாம் நீ என்ன நினைக்கிறாய், உன்னால் முடியுமா என்றெல்லாம் கேட்கிறேன் அல்லவா? என் செல்லமே, உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. உன்னால் ஒரு விஷயம் முடியாது என்றால் அதை வேறு யாராலும் செய்ய முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டுமானால் உன்னுடைய மனதை நீ எப்போதும் தளர விட்டு விடாதே. நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் நீ படாத கஷ்டங்களை எல்லாம் பட்டு விட்டாய். இனிமேலாவது நீ முழுமையான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய நம்பிக்கைதான் நீ நினைத்தது போல உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் அன்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என்னுடைய பிள்ளையை நான் ஒரு நாளும் ஆபத்தில் தனியே விட்டுவிட மாட்டேன். அப்பன் நாளை நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு யாரை கண்டாலும் நீ நிச்சயமாக அவர்களை தவற விட்டு விடாதே. நாளை இரவுக்குள் அவர்களை சந்திக்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கும். அவர்களின் முகத்தில் தெய்வ கடாட்சம் தாண்டவம் ஆடும். அது போன்ற ஒரு உணர்வு உனக்குள்ளே ஏற்படும். இந்த அளவிற்கு நாளை உன் வாழ்க்கையில் இந்த karuppan வரப்போகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நானே உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல வழியை காண்பித்து கொடுக்கப் போகிறேன். இனி உனக்கு எந்த ஒரு மனக்கவலையும் தேவை கிடையாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.